Hello friends, welcome to Food Simple Food. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு அவரைக்காய் பொரியல். இந்த அவரைக்காய் பொரியலை நம்ம ரெண்டு விதமாக பண்ண போகிறோம். ஒன்று தேங்காய் துருவல் சேர்த்து காரம் கம்மியாக பண்ண போகிறோம். இன்னொன்று மிளகாய்த்தூள் சேர்த்து காரமாக பண்ண போகிறோம். ஸோ இது ரெண்டுமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பொரியல் பார்த்தோன்னா மீல்ஸ்க்கும் வெரைட்டி ரைஸ்க்குமே வந்து செட் ஆகும். ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குங்க, குழம்பெல்லாம் வைக்க வேணாம். இந்த பொரியலை பண்ணிவிட்டு சாதம் வந்து சூடாக வடிச்சிட்டு அதை இதோட கலந்து நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். குழம்பு வேண்டாம். ஸோ இது எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அவரைக்காவை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அதாவது கால் கிலோ அவரைக்காய் நான் இன்றைக்கி எடுத்து பண்ண போகிறது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். இது கூடவே பூண்டை வந்து தோலை நீக்காமல் இடித்து சேர்த்துக்கணும். இதுதான் வந்து ரொம்பவே ஸ்மெல்லாக இருக்கும் நல்லா. அது வந்து டேஸ்ட்டு அந்த அவரைக்காய் பொரியலில் நம்ம சாப்பிடும் போது அந்த டேஸ்ட்டு, பூண்டுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா தெரியும். ஸோ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். வெங்காயம் சாஃப்டாகினா போதும், பொன்னிறமாக ஆக வேண்டாம். நம்ம அவரைக்காய் வந்து உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம். அவரைக்காய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காய் வந்து இதோட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். ஒரு டூ மினிட்ஸ் வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அதிலே வந்து பாதி வெந்துடும். அவரைக்காய் வந்து சீக்கிரமாக வதங்கக்கூடியது. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கும் இப்போ சேர்த்துருக்கும் டிஃப்ரெண்ட்டு. ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். தேங்காய் ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், இல்லை அரை மூடி தேங்காய் போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது கூட பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பச்சை மிளகாய் எனக்கு பிடிக்காது காரம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்து அரைச்சிட்டு கொத்தமல்லியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை வந்து அவரைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்சாக இருக்குது. இப்போ வந்து நான் தேங்காவையும் கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவல் போட்டு அவரைக்காய் பொரியல் ரெடி. இந்த அவரைக்காய் பொரியல் காரக்குழம்புக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மிளகாய்த்தூள் போட்டு அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ அவரைக்காய் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலு, அரை ஸ்பூன் கடுகு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு தோலோடு இடித்து இதோட சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். வெங்காயம் சாஃப்டானால் போதும். இப்போ வந்து அவரைக்காய் வந்து நம்ம சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அவரைக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்க்குறப்ப நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கல. ஸோ மிளகாய்த்தூள் சேர்க்குறப்ப நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதோடைய பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா ரெட் சில்லி பவுடர் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு கால் கிளாஸ் தண்ணி வந்து நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணியை சேர்த்துட்டு ஒரு மூடியை போட்டு வேக வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி அவரைக்காய் வெந்திருக்கும். நம்மளோட சூப்பரான சுவையான அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த அவரைக்காய் பொரியலை தயிர் சாதம், ரசம், சாம்பார், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.